வணக்கம் நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் நிம்மதி ப்ராபர்ட்டி மேனேஜ்மெண்ட் செவன் டபுள் சிக்ஸ் ஜீரோ எயிட் ட்ரிபிள்

முதல்ல உங்ககிட்ட சொல்ல விரும்புறது கீழடியில அகழ்வாராய்ச்சி செய்த ஒரே இயக்கம் அனைத்த இந்திய முன்னேற்ற கழகம் அந்த கீழடிய வச்சு அரசியல் செய்யறும் இயக்கம் வந்து திமுக ஓகே எந்த இடத்துலயும் வந்து ஒரு பைசா கீழடிக்கு செலவு செய்யாத ஆட்சி திமுக ஆட்சி குறிப்பா தமிழகத்துல பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் ஏதோ கீழடி வந்தப்புறம்தான் அகழ்வாய்வு துறையை ஆரம்பிச்சதுன்ற மாதிரி ஒரு பில்ட் இருக்காங்க நம்ம முதல் நான் அதை கரெக்டர் விரும்புகிறேன் இது இதுவரைக்கும் முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டிருக்கு தமிழகத்துல அந்த முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல முப்பத்தி மூன்று இடங்கள்ல அகழ்வாய்வு செய்ய உத்தரவு போட்டது அதிமுக அரசாங்கம் புரட்சி தலைவர் காலத்துல என்னைக்கு ஒரு முதல் இடம் அவங்க எடுத்து செய்தாரோ அதிலிருந்து கீழடியும் தாண்டி இன்னைக்கு ஈரோட்ல கொடுமணல் அதை பத்தி இன்னைக்கு அவங்க ஸ்டிக்கர் ஓட்டிட்டு பேசுறாங்க கொடுமணல்ல தான் தமிழர் முதல்ல இரும்பு பாதனப்படுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தை கண்டறிந்தான் தமிழன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் என்று ஏதோ தானே வந்து கண்டுபிடிச்ச மாதிரி ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விட்டிருக்காரு அந்த கொடுமணலுக்கு முதல்ல ஃபண்டு ஒதுக்குனது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தான் அதே போல இன்னைக்கு அந்த கேள்வியை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு என் தாய்மொழின்னு அதை வச்சு உருவகேலி செய்து இன்னைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்க ஒரு கார்ட்டூன் போடுறாங்க அந்த கீழடி என் தாய்மடின்ற வார்த்தையை உருவாக்குனதே எடப்பாடியார் உத்தரவின் பேர் நான் தான் அன்னைக்கு வந்து சிக்காகோல உலக தமிழ் மாநாடு முதல் முறையாக அமெரிக்கால நடத்துறதுக்கு முழு உதவியா இருந்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நீங்க வந்து பெருமையா பேசிக்கிறீங்க உலக தமிழ் மாநாடுகளை பத்தி அந்த உலக தமிழ் மாநாடு புரட்சி தலைவர் நடத்தியது புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் நடத்தியது அதற்கடுத்து வந்து புரட்சி தமிழர் முதல் முறையாக அமெரிக்காவில் நடத்தியது அண்ணன் ஆட்சி அன்னைக்கு வந்து சிகாகோ மாநகரத்தில் அன்னைக்கு அமைப்புடன் சிகாகோ தமிழ் சங்கத்துடன் சேர்ந்து அந்த முழு உலகத்தமிழ் மாநாட்டுக்கும் நிதி ரீதியாகவும் மற்ற எல்லா விதத்திலையும் உறுதுணையா இருந்தது அண்ணன் எடப்பாடியாருடைய அரசாங்கம் அந்த சிகாகோ மாநகரத்தில் முதல் முறையாக கீழடியில் இருக்கிற கிடைச்ச அரும்பொருட்களை எடுத்து அங்க காட்சிப்படுத்தினோம் அந்த காட்சிக்கு பேர் தான் கண்காட்சிக்கு பேர் தான் கீழடி என் தாய்மடி அந்த கீழடி என் தாய்மடி பேரை வச்சது அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைப்படி அதே போல பல இடங்கள்ல அகழ்வாய்கள் அழகன் குளத்திலிருந்து எங்க வந்து பாண்டிய நாட்டின் மிக முக்கியமான துறைமுகமா இருந்த அந்த இடத்துல அழகன் கு குளத்துல மூன்று முறை அகழ்வாய்வு செய்தது புரட்சி தலைமையின் ஆட்சி புரட்சி தமிழரின் ஆட்சி இந்த வந்து இன்னைக்கு இருக்கிற அகழ்வாய்வுகள் எட்டு இருக்கு புரட்சி தமிழரின் ஆட்சியில் தான் பதினைந்து தொல்லியல் நிபுணர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் தமிழக அரசாங்கத்துக்கு இன்னைக்கு வந்து எந்த மாநிலத்திலையும் இந்த அளவுக்கு தொல்லியல் நிபுணர்கள் அதே போல நம்ம காட்டோகிராஃபர் சொல்லக்கூடிய கல்வெட்ட படி எடுக்கக்கூடிய நிபுணர்கள் தொல்லியல் நிபுணர்களை எடுத்து வைக்க ஆணை பிறப்பித்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு கீழடி கேள்வி பேசுறீங்களே அந்த கீழடிக்கு அருங்காட்சியகம் உருவாக்கியது முதல்ல இருபத்தோரு கோடி அலாட் பண்ணி அந்த இடத்துல வந்து அந்த அருங்காட்சியகத்தை திறந்து வச்சது முதற்கட்ட பணிகள் நிறைவு பெற்று அந்த இடத்துல ரெவென்யூல பெரிய பிரச்சனை இருந்தது அந்த விவசாயிகள் நிலம் கொடுக்க மாட்டேன் அதெல்லாம் சமாதானப்படுத்தி அந்த இடத்துல எடுத்து பத்தாயிரம் அரும்பொருட்களுக்கு மேல மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல இருந்த மைசூர்ல இருந்து வீட்டு கொண்டு வந்தது எடப்பாடியார் அவர் இது எல்லாம் வந்து இது இல்லாம இன்னைக்கு ஏதோ வாய் பிழித்ததோ மாங்காய் பிளித்ததோன்ற மாதிரி இன்னைக்கு வந்து படம் போடுறீங்க மோடி என்னுடைய தாய்மொழி அப்படின்னு சொல்லி போடுறீங்க கண்டிப்பா இதை சட்ட ரீதியா இத சந்திப்போம் அதுக்கு மேல வந்து ராஜா அவர்களே ஏதாவது கொஞ்சம் மனச்சாட்சி இருந்தா ஒரு பைசா கீழடிக்கு ஒதுக்காத திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கீழடியில் அகழ்வாய்வு செய்ய வேண்டும் என்ற எத்தனையோ கோரிக்கைகள் வந்த பொழுது அன்னைக்கு கலைஞர் தலைமையில இருந்த திமுக ஆட்சி ஒரு பைசா ஒதுக்கல அந்த ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இந்த இரு துறைகளுக்கும் அருங்காட்சியகம் மற்றும் தொல்லியல் துறைகளுக்கு திமுக அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட பணம் ஐந்து ஆண்டுகள் சேர்த்து ஒன்பது கோடி இதை மறுக்க முடியுமான்னு பாருங்க அதே போல அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில அந்த நான்கு ஆண்டுகள்ல இந்த தொல்லியல் துறை துறைக்கு சராசரியாக நூத்தி ஐந்து கோடி ஒரு வருடத்திற்கு ஒதுக்கியவர் எடப்பாடியார் அவர்கள் அதே போல ஆசிய வளர்ச்சி வங்கியிலிருந்து இருபத்தாறு கோடி எடுத்து இங்க இருக்கிற ஆலம்பரை போட்டிலிருந்து பாலாம்பரை போர்ட்ல இருந்து கன்னியாகுமரியில இருக்கிற கோட்டைகள் வரைக்கும் சீர்படுத்தியது அந்த எடப்பாடியாரின் ஆட்சி இந்த மாதிரி வந்து தொல்லியல் துறை அருங்காட்சி எக்மோர் மியூசியத்துக்கு தேசிய மியூசியம் நேஷனல் மியூசியம் அங்கீகாரம் பெற்று மத்திய அரசாங்கத்தால் நூறு கோடி செலவு செய்ய வைத்தது எடப்பாடியார் ஆட்சி உங்க ஆட்சியில ஏதாவது செஞ்சிருக்கீங்களா அந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திருப்பி திருப்பி சொல்றீங்க அறுபத்தேழுல கலைஞர் வந்த தான் தொல்லியல் துறை துவங்கியது இல்லைன்னு மறுக்கல ஐந்து அகழ்வாய்வுகள் அந்த ஐந்து ஆண்டுகள்ல நடத்தப்பட்ட துவங்கப்பட்டதா ஆனா அந்த ஐந்து அகழ்வாயுகள் தவிர தமிழ்நாட்டில் நடந்த முப்பத்தி ஒன்பது அகழ்வாயுகள்ல முப்பத்தி மூன்று அகழ்வாயுகள் எங்களால் நடத்தப்பட்டது இதை மறுக்க முடியுமா ஏன்னா அறுபத்தி ஏழுக்கு முன்னால ஒண்ணு இல்லை துறையே கிடையாது இந்தியாலே துறை கிடையாது அதுக்கு நீங்க துறைய ஆரம்பிச்சீங்க ஆனா என்னைக்கு வந்து கார்பன் டேட்டிங் வந்ததோ என்னைக்கு வந்து ஒரு ஒரு பொருளுடைய வரலாறை இத்தனை ஆண்டு அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய கருவிகளும் இத்தனை ஆண்டுகள் அப்படி சொல்லக்கூடிய எல்லா விதமான உபகரணங்களும் என்னைக்கு வந்ததோ இருந்து கார்பன் டேட்டிங்கு அமெரிக்காவுக்கு அனுப்பணும் இத்தாலிக்கு அனுப்பணும் நீங்க இன்னைக்கு அறிக்கையில சொல்லிக்கிற எல்லா இடத்துலையும் முதல்ல அனுப்பி தமிழரின் தொன்மை இவ்வளவுன்னு எஸ்டாப்லிஷ் பண்ணது அந்த எடப்பாடியார் நாட்சி வந்த வந்தவுடனே அவங்க உருவாக்குனது அழகன்குளம் குளம் அழகன் குளத்துக்கு அடுத்து ஆறு இடங்கள்ல அகழ்வாய்வு செஞ்சோம் இன்னைக்கு உங்க பெருசா பேசுற இருந்து கீழடியில இருந்து அந்த அழகங்குளத்துல சைட் மியூசியம் உருவாக்குறதுல இருந்து அதிச்சநல்லூர்ல வந்து மத்திய அரசாங்கத்தால் உங்க காங்கிரஸ் திமுக உட்பட்ட மத்திய அரசாங்கம் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணல ஐந்து முறை அந்த அமைச்சரை பண்பாட்டு அமைச்சரை சென்று சந்திக்க வைத்தார் எடப்பாடியார் அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ண வச்சோம் ஏன்னா அதிச்சநல்லூர் வந்து ரோமானிய பேரரசுடைய பாண்டிய நாட்டுக்கு இருந்த பல தொடர்புகளை உறுதிப்படுத்தக்கூடிய முதுபுக்கள் தாதிகள் அடங்கிய இடம் அந்த பாத்தீங்கன்னா அந்த அதிர்ச்சநூல் ரிப்போர்ட்ட என் கையால் நான் பெற்று வந்தேன் சத்தியவதினு ஒரு ஐஏஎஸ் ஆபிசர் இருந்தவங்க மத்திய அரசாங்கத்தோட நல்ல உறவு வச்சிருந்து அவங்க அவங்க இருந்து நிதிநிலையை நிதியை பெற்று நீங்க பெற்ற நிதியை திருப்பி எடுப்ப அரசாங்கம் திமுக இன்னைக்கு வந்து சொல்றீங்க மத்திய அரசாங்கம் ஒண்ணும் கொடுக்கல ஒன்னும் செய்யல நீங்க என்ன கேள்வி கேட்டான் மத்திய அரசாங்கத்துல இவர் இப்ப ராமகிருஷ்ணா வந்து ரிப்போர்ட் குடுத்துருக்காரு கீழடியில எப்ப கொடுத்தாரு எந்த ரிப்போர்ட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த மூன்று ஆண்டுகள்ல மத்திய அரசாங்கத்தால் செய்யப்பட்ட அகழ்வாய்வுடைய ரிப்போர்ட்ட இவர் எப்ப குடுக்கிறாரு போன வருஷம் குடுக்குறாரு ஓகே என்னாச்சு பத்து வருஷம் ஏன் பத்து வருஷம் அந்த ரிப்போர்ட் கொடுக்கல எத்தனை முறை நான் டெல்லி சென்று இருப்பேன் தெரியுமா அந்த ரிப்போர்ட்ட வெளியிட சொல்லி ஏன்னா மூன்றாவது கட்ட அகழ்வாய்வு அம்மா இருந்த பிரச்சத்தில இவர் அம்மாவுடைய இறுதி ஆண்டு அந்த ஆண்டுல வந்து ஸ்ரீராமன் ஒரு அதிகாரியை மாத்தி போட்டார் ஸ்ரீராமன் வந்து அந்த மதுரையில கீழடியில பொறுப்பெடுத்து பண்ணிட்டு இருக்கிறாரு அந்த கீழடி அகழ்வாய்வு அந்த மூன்றாவது கட்டம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அவர் வந்து இதுக்கு மேல தொடர்வதற்கு விருப்பம் இல்லை இதுல வந்து மேட்டர் இல்லை அப்படின்னு நோட்டு வைக்கிறாரு அவரை வந்து நான் மூன்று முறை சந்தித்தேன் வீட்டுல உட்கா உட்கார வச்சு பேசுனேன் எப்படிங்க அது இல்லாம இருக்கும் எந்த பிரஷர் உங்களுக்கு இருக்கு அந்த என்ன பிரஷர்னாலும் நாங்க அதை எடுத்து நின்று செய்வோம்னு சொல்லி ஆனால் அவர் அவருடைய தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் அவருடைய பார்வை இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும் ராமகிருஷ்ணா வந்து தெலுங்கு பேசக்கூடிய தமிழர் இவர் வந்து பக்கா தமிழர்னு தமிழர் தான் அவர் என்ன கண்டு பார்த்தாரு இந்த உபகரணங்கள்ல புதுசா ஒன்னும் கிடைக்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் எழுதுறாரு அப்போ வந்து அப்ப புரட்சி தலைவர் அம்மா இருந்த காலகட்டம் அதற்கப்புறம் வந்து எடப்பாடியார் வந்தவுடன் அந்த இடத்துக்கு பண்டு ஒதுக்குனாங்க ஆனா அம்மா எடுத்த முடிவு அது அம்மா எடுத்த முடிவு வந்து மத்திய அரசாங்கம் செய்யலைனாலும் நம்ம எடுத்து செய்வோம் அப்படின்னு முடிவெடுத்தார் அந்த தான் மதுரை உச்ச மதுரை ஹைகோர்ட்ல அந்த அப்ப இந்த எழுமின் தமிழ் என்று இயக்கத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வழக்கு போட்டிருந்ததுல அப்ப அதுல என்ன சொன்னாங்க இந்த பத்தாயிரம் பொருட்கள் மைசூருக்கு சென்ற பொருட்கள் ஏற்கனவே இருந்த ரெண்டு இடத்துல அகழ்வாய் செய்ததை மீண்டும் தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் இந்த அகழ்வாய்வை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்றும் மத்திய அந்த ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்தது ஆனா அந்த ஹைகோர்ட் உத்தரவு வருவதற்கு இரண்டு நாட்கள் முன்னாலே அதிமுக அரசு கீழடியில் நாங்களே எடுத்து செய்வோம் அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கு அப்ளிகேஷன் போட்டோம் ஏன்னா அதுவும் வந்து எந்த இடத்துல தோணும்னாலும் இருநூறு வருஷத்துக்கு முந்தின விஷயம்னா மத்திய அரசாங்கம் பெர்மிஷன் வாங்கணும் அந்த அமைப்புல நாங்க ஏற்கனவே அப்ளை பண்ணிட்டோம் பெருமுயற்சி எடுத்து ஆறு மாதங்கள் கழித்து அந்த கோர்ட் ஆர்டர் வந்ததுக்கு ஆறு மாதம் கழிச்சு மத்திய தமிழ் தமிழக அரசாங்கமே செய்வதற்கு மத்திய அரசாங்கத்துல நாங்கள் பெர்மிஷன் வாங்கணும் பெர்மிஷன் வாங்கி அதுல செலவு செய்யப்பட்ட ஒவ்வொரு ரூபாயும் எடப்பாடியார் எடப்பாடியார் அவர்கள் தான் வெளியிட்டார் அது முதல் அறிக்கையை வெளியிட்டார் இது எல்லாமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு நான் நோட் போட்டு கொடுத்துட்டேன் நீங்க பாத்துக்கிட்டுங்க அதுல என்ன சொல்லியிருந்தோம் அதுல எடப்பாடியார் என்ன பேசினாரு ஏன்னா அன்னைக்கு வந்து தமிழர் நாகரிகம் வந்து இரண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு கார்பன் டேட்டிங் மூலம் மட்டுமல்ல எட்டு விதமான நிறுவனங்கள் செய்யப்பட்டு எல்லா பொருட்களும் அமெரிக்காவுக்கு சாம்பிள் அனுப்பி இட்டலிக்கு சாம்பிள் அனுப்பி ரெண்டு இடங்கள்ல இருந்து வந்த ஆய்வறிக்கையின் அடிப்படையில எந்த ஐயமும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் என்ற ஒரு இதை கண்டுபிடிச்சோம் இன்னைக்கு நான் இதை கேட்கிறாங்க மத்திய அரசாங்கம் ராமகிருஷ்ணா அட்டனா எப்ப நீங்க வந்து அன்னைக்கு கொடுத்த அறிக்கையில ஒண்ணு சொல்லியிருந்தீங்களே இப்ப கொடுத்திருக்க அறிக்கையில என்ன சொல்லிருக்காங்கன்னா இருந்து ஐந்தாம் நூற்றாண்டு வரை அப்படின்னா என்ன அர்த்தம் தமிழர் நாகரீகம் வந்து ஆயிரம் வருஷத்துல ஏதாவது ஒரு வருஷத்துல இருந்திருக்கலாம் இதுதான் கண்டுபிடிப்பு இந்த கண்டுபிடிப்பு யாராவது ஏத்துக்குவாங்களா இப்ப கார்பன் டேட்டிங்ல என்ன ஒரு ஆயிரம் வருஷத்துக்குள்ள ஒரு நாள் அப்படின்னு சொல்றதுக்கு கார்பன் டேட்டிங் இதுக்கு அமெரிக்கா அனுப்புவாங்க இந்த கேள்வியை தான் அவங்க கேட்டிருக்காங்க அதற்கு அவர் ராமகிருஷ்ணன் பதில் சொல்லணும் இதுல இறங்கி அரசியல் செய்ய பார்க்கிறது திமுக ஓகே என்ன நடந்திருக்கு நடந்திருக்கு நம்ம சொன்ன அறிக்கையில மாநில அரசாங்கம் இதுவரைக்கும் ஐந்து அகழ்வாய்வுகள் நான்காவது கட்டம் அஞ்சாவது கட்டம் ஆறு ஏழு எட்டு ஐந்து அகழ்வாய்வுகள் அண்ணன் எடப்பாடியார் பீரியட்ல நடந்து எல்லாத்துக்குமே ரிப்போர்ட் கொடுத்தாச்சு ஒவ்வொரு ஒவ்வொருக்கும் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணப்பட்டிருக்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறது இதுல இருந்து மத்திய அரசாங்கம் அங்கீகாரம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது இது நம்ம பண்ண அறிக்கை எல்லா மாநில அரசுக்கும் அந்த சுயாட்சி இருக்கு இது வந்து கண்கரண்ட் லிஸ்ட்ல வரக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் அதனால வந்து எந்த ஒரு யாரும் வந்து இது தப்பு அப்படின்னு சொல்லல யாரும் வந்து இது செய்யாதீங்கன்னு சொல்லல ஆதிச்சநல்லூர்ல மத்திய அரசாங்க செலவுல கெட்ட வைக்கணும்னு சொல்லி அவங்கள வந்து இருபத்தைந்து கோடி அலாட் பண்ண வைத்தது ஆனால் எடப்பாடியார் அரசு ஆதிச்சநல்லூர்ல நாம ஏற்கனவே ஒரு கட்டணம் வச்சிருந்தோம் ஆனா அதை எடுத்துட்டு வேற கட்டணம் வச்சு அவங்க வந்து எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க ிக்கலா அது வந்து கொஞ்சம் டிலே ஆகி போயிட்டே இருக்கு இது மாதிரி தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்று தினங்கள்ல பற்றை பெறும்புதும் ஏடிஎம்கே உருவாக்க இடம்ன்றதுனாலேயே அதை நீங்க வந்து இன்னைக்கு பண்ணாம இருக்கு உலகத்திலேயே முதல் மனிதன் நடமாடிய பூமி பற்றை பெறும்புதும்னு கண்டுபிடிச்சா அறிவிச்சோம்ல ஏன்னா அது இங்க போச்சு ஏன்னா அது வந்து ஏடிஎம்கே பண்ணது அம்மாவை அம்மா உத்தரவு போட்டது அதை நடத்தினது எடப்பாடியார் அறிக்கை கொடுத்தது நானு ஆனா அதை வந்து நீங்க பேசவே மாட்டீங்க இது போல வந்து பல இடங்கள் மறைக்கப்பட்டிருக்கு வைகை நாகரிகம் வைகை நதியை சேர்ந்த நாகரிகம் வந்து சிந்துவெளி நாகரிகத்தை கூட உடன்பாடு நிறைய இருக்கு அதே எழுத்து வடிவங்கள் இருக்கு இதை வந்து சொல்லாதவங்க இல்ல ஆனா அதனால வந்து ஆரிய திராவிடர் பண்பாடு அந்த அவங்க ஆரியர்கள் வந்து வெளியே அனுப்பிட்டாங்க நம்ம இங்க வந்தோன்ற ஒரு தத்துவத்தை கொண்டு வந்து ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்கணும்னு சொல்லி நீங்க அரசியல் பண்ண பாத்தீங்க அந்த கான்டெக்ட்ல தான் நான் சொன்னது எப்பா இது வந்து தமிழர் நாகரீகம் தான் இது பாரத நாகரீகம் தான் பாரத நாகரீகத்தில் அடிப்படை தமிழர் நாகரீகம் இதைத்தான் நான் சொன்னேன் அதை உடனே பெரிய பில்டப் கொடுத்து நேற்று அறிக்கை விடுறாருங்க அவர் மனசுல என்னன்னு தெரியல ஏன்னா அந்த பேச்சு பேசி அவர் எடப்பாடியார் அந்த இடத்துக்கு விசிட் பண்றதுக்கு முன்னாலே வந்து ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் நின்னு அந்த இடத்துல நின்னு விட்டு அறிக்கை மாஃபா பாண்டியராஜனுக்கு நன்றி உதயச்சந்திரனுக்கு நன்றி அப்படின்னு அந்த இடத்துல உட்காந்து அறிக்கை இருக்கு அந்த அறிக்கையும் காப்பி வச்சிருக்கிறேன் பாத்துக்கிடுங்க ஏன் அப்ப எல்லாம் தோன்ற இல்லையா இது வந்து அப்ப அது வந்து எடப்பாடியார் பேர் அது இல்லைன்னு நான் பாயிண்ட் அவுட் பண்ணேன் ஏன்னா நான் உடனே பதில் அளிக்க விட்டு எடப்பாடியார் அவர்களுடைய வேர்வையில் ரத்தத்தில் இது உருவாயிருக்கு இந்த இடம் வந்து நீங்க ஏதோ ஒரு உதயச்சந்திரன் ஏசும் பாண்டியராஜனும் பண்ண வேலை கிடையாதுன்றது அன்னைக்கே நான் பதிவு பண்ணியிருக்கிறேன் கீழடி என்பது உலக மாந்தர்கள் உலக தமிழர்கள் பேசு பொருள் ஆக்கியது எடப்பாடியார் ஆட்சி ஏன் பத்து கோடி செலவு பண்ணி அந்த உலக தமிழர் மாநாட்டை நடத்தணும் சிக்காகோல நடத்தணும்னு என்ன இது எதிர்த்தது ஆறாயிரம் தமிழர்கள் வந்தாங்க உலகம் எங்க இருக்கிற ஆறாயிரம் தமிழர்கள் அங்க கீழடியை மகிமைப்படுத்தினோம் கீழடி என் தாய்மொழி அந்த வார்த்தை ஆடல் இருந்து இன்னைக்கு எல்லாமே வந்து பண்ணது நாங்க அதனால தயவுசெய்து நான் அந்த சொல்ல விரும்புறது ஒன்னே ஒன்னுதான் அகழ்வாய்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழர் நாகரீகம் தொன்மையானது என்று நிரூபிப்பதும் தமிழ் இவ்வளவு தொன்மையானது என்று நிரூபிப்பதையும் ஐயன் திருபுற எந்த சந்தேகமும் இல்லாம உலகத்திற்கு கண்டிருக்க வைத்தது அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி அதனால தான் ஒரு புரட்சி தமிழர் சொல்றோம் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு தனி மனிதரும் காரணமே அதுதான் என்ன அவருக்கு பேச மாட்டார் அவர் பேசல அவர் இதை பத்தி பேசல இந்த மாதிரியே சொல்லிட்டு இருக்கீங்க ஏன்னா ஒவ்வொரு துறையிலுமே ஒவ்வொரு அமைச்சருக்கும் அவர் அதிகாரத்தை கொடுத்தாரு நீங்க செய்யுங்க தட்டி கொடுத்தாரு நிதி கொடுத்தாரு ஏன் வந்து ஒன்பது கோடி நிதி ஒதுக்கணும் அஞ்சு வருஷத்துல நிதி ஒதுக்கினவங்க ஒரு வருஷத்துக்கு நூத்தி அஞ்சு கோடி சராசரியாக இந்த துறைக்கு ஒதுக்கப்பட்டது ஐந்து ஆண்டுகள்ல மத்திய அரசாங்கத்துறை நிதி உதவி சேர்த்து எந்த இடத்துலயும் நாங்க வந்து அதை பதிவு பண்ணாம இல்லை இன்னைக்கு இன்னைக்கும் கூட தமிழக அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கத்தால நிதி வந்து கொண்டு இருக்கிறது நீங்க அத பெரிய பெரிய சொல்ல மாட்டேங்கிறீங்க இது ஒரு பிரச்சனை உங்க பிரச்சனை அது உங்க பிரச்சனை எங்களை பொறுத்தவரைக்கும் தமிழர் நாகரிகம் கீழடியல் உதித்ததுன்னு கூட சொல்ல மாட்டேன் கீழடிக்கு முன்னாலே முப்பத்தி எட்டு ஆய்வுகள் பண்ணிருக்கோம் இந்த இடத்துல வந்து தமிழ்நாட்டுல பல்லவ நாட்டிலயும் சரி தொண்டை நாட்டிலும் சொல்லக்கூடிய பல்லவ நாட்டிலும் சரி அங்கதான் முதல்ல அகழ்வாய்வுகள் ஆரம்பிச்சது பற்றைக்கு முதல்ல இருந்து இந்த பல்லவ மேடு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற இடத்துல எத்தனையோ ஆய்வுகள் சென்றிருக்கின்றன புரட்சி தலைவர் காலத்துல துவங்கிய ஆய்வுகள் ஓகே இதனால தயவு செய்து நீங்க ஏதோ கீழடி தான் முதல்ல அந்த கீழடியை வந்து கண்டுபிடிச்சது ஸ்டால்ன்ற மாதிரி ஒரு பில்டப் மட்டும் கொடுக்கிறத மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அத சொல்றது தான் மெயினா வந்தேன் எது கேள்வி எதா கேள்வி இல்ல தம்பி இதுதான் தம்பி வேற ஒண்ணும் இல்ல நீங்க ஒரு சாம்பிள் அனுப்புறீங்க அனுப்பப்பட்டது பதினாறாவது வருஷம் அகழ்வாய்வு நடந்தது ரெண்டாயிரத்தி மூன்று ஆண்டுகள்ல ராமகிருஷ்ணா அப்ப அவர் மேல வந்து என்கொயரி எல்லாம் இருந்தது அவர் இந்த ஆய்வுக்கு போகாம வேற எங்க போறாரு அப்படின்லாம் வந்து கேள்விகள் வந்துட்டு இருந்தது அப்போ இருந்து ஆரம்பிச்ச பிரச்சனை இது அதனாலதான் அவரை வந்து அங்க மாத்தினாங்க அசாமை கொண்டு போய் போட்டாங்க இவங்க அதை அரசியல் படுத்தியது அவர் வந்து இதுல நிறைய கண்டுபிடிச்சிட்டாரு அதனால வந்து அவரு அசாமுக்கு அனுப்பிட்டாங்க இந்த தமிழ் தெரியக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க அப்ப நாங்க ஆட்சியில இருக்கோம் அதிமுக ஆட்சி அப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு அறிக்கை விட்டாரு மாதிரி ராமகிருஷ்ணாவை நீங்க உடனே திருப்பி கொண்டு வரணும் நான் அவரை கூப்பிட்டேன் தமிழக அரசாங்கத்துடைய செலவுல அவர் அசாம்ல இருந்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேசுறோம் என்னையா கண்டுபிடிச்சீங்க என்னென்ன இருக்கு அதுல என்னென்ன அம்சங்கள் இருக்கு நானும் ஒரு என்ஜினியர் எம்பிஏ எல்லாம் படிச்சிருக்கேன் இந்த துறையில எனக்கு ஒரு அறிவு இருக்கு அப்போ உதயச்சந்திரன் கூட வரல இந்த துறைக்கு உதய சந்திரன் வரல அப்போ வந்து அவரு வேற துறையில இருந்தாரு பொறுப்புல இருந்தாரு அப்போ வந்து நாங்க அவர் கூப்பிட்டு கேட்டு பேசின பொழுது என்னென்ன செஞ்சிருக்காரு என்னென்ன செய்யலன்னு தெரிஞ்சது அவங்களுக்கும் ஏசைக்கு இருக்கிற பிரச்சனைகள்ல நாங்க தலையிட விரும்பல நாங்க என்ன சொன்னோம் எப்ப இது அடுத்து என்ன செய்ய போறீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னப்போ மத்திய ஸ்ரீ ஸ்ரீராமன் ஒருத்தர் அப்பாயின் பண்ணாங்க அவர் வந்து போனாரு அவரும் வந்து பெருசா இன்ட்ரெஸ்ட் எடுத்து போகல அவங்க ஏசையில அந்த அமைப்பு அன்னைக்கு இருந்த கட்டமைப்பு பெரிய ப்ரொஃபஷனலா இல்லை அதான் நிஜம் ஆனா அவங்க வந்து அந்த ஆர்கே ராஜே சொன்னதான் விதினு இருந்தாங்க ஸ்ரீராமனை கூப்பிட்டு பேசுறோம் கேபிட்டு பேசி அவரை அந்த இடத்துல கண்டினியூ பண்ண சொல்லி முயற்சி எடுத்தோம் ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு பட்ஜெட் கிடையாது அந்த டைத்துல ஆனாலும் அவரை மறுபடியும் கண்டினியூ பண்ண வைக்க முயற்சி பண்ணால் அவர் செய்யலை அதனால கோர்ட் உத்தரவு அந்த டைத்துல வந்தது அது வந்த பொழுது நாங்க வந்து அந்த முடிவு எடுத்து எடப்பாடியார் அவர்கள் ஒதுக்கி நம்மளே செய்வோம் அவரு முயற்சி எடுத்தாரு ஒரு ஆண்டுக்குள்ள அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ண முடிஞ்சதான் அப்போ உதயச்சந்திரன் எங்க கொண்டு வந்துட்டோம் உதயச்சந்திரன் அவர் திறமையான ஆபிசர் தான் இந்த துறையில அவருக்கு அக்கறை ஆர்வம் நிறைய இருந்தது அதனால அவரை இதனை இவனால் இவன் முடிக்கும் என்றாந்துன்னு சொல்ற மாதிரி இந்த துறையில போட்டு அவர் அதுல முழு சுதந்திரம் கொடுத்து செயல்படுத்த வச்சோம் இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட டீம் வந்து அந்த இடத்துல கீழடியில் போய் போட்டோம் அதுக்கப்புறம் அதை சுற்றி இருக்கிற ரெண்டு கிராமங்களையும் சேர்த்து மூன்று தனித்தனி அகழ்வாய்கள் நிகழ்த்தப்பட்டன எடுத்து மத்திய அரசாங்கம் ரெண்டே ஏக்கர்லாம் பண்ணாங்க நம்ம நூறு ஏக்கர்லாம் அங்க எடுத்து ஆய்வு செய்து உலகெங்கும் இதை கொண்டு போய் சேர்த்திருக்கோம் இதுல டெக்னிக்கலாம் பெரிய ஒண்ணும் பிரச்சனையே கிடையாதுங்க உலகத்துல மிகப்பெரிய அகழ்வாய்வுகள் எங்கெல்லாம் நடக்குதோ அதை விட ப்ரொபஷனலா நம்ம வச்சுருந்தாங்க ட்ரோன் எல்லாம் பேசுறீங்க அன்னைக்கே ட்ரோன் நாலு ட்ரோன் வச்சு அந்த இடத்துல ஆய்வுகள் நிகழ்த்தணும் ஓகே அதனால ஸ்பெக்ட்ரோகிராபியா இருக்கட்டும் டெக்னாலஜியாக இருக்கட்டும் எல்லா தொழில்நுட்பங்களையுமே இதில் பயன்படுத்தியிருக்கோங்க அதனால இதுல எந்த ஒரு குறைபாடும் யாரும் கை காட்ட முடியாது மத்திய அரசாங்கம் இப்ப என்ன அவர்கிட்ட கேட்குறாங்கன்னா எப்படிப்பா அவங்க வந்து சொல்றாங்க இப்ப நம்ம அஞ்சு ஆய்வுகள் ஆய்வுகளை சொல்லியிருக்கோம் தமிழ் நாகரிகம் இரண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வருடங்கள் அந்த அந்த இடத்துல அகழ்வாய் செஞ்ச பொருட்கள் ஒரு நூறு வருஷம் கேப்ல நம்ம சொல்லியிருக்கோங்க இவர் வந்து ஆயிரம் வருஷம் கேப் சொல்றாரு ஆயிரம் வருஷம் கேப்ல வந்து எப்படி நீங்க ஒரு பொருள் வந்து இது ஒரு கிபி அஞ்சாவது நூற்றாண்டுல இருந்து கிமு அஞ்சாவது நூற்றாண்டு வரைக்கும் இருக்கும்னு யாராவது சொல்ல முடியுமா அதான் அவன் கேட்டிருக்கான் அதுக்கு நீங்க பதில் சொல்லணும் பதில் சொல்லாம நீங்க ஸ்டாலின் பேப்பரை கொடுத்து நீங்க பேசுன்னு சொல்றது வந்து அரசியல் எதாவது நாங்க சொல்றோம் அதிமுக பண்றது அகழ்வாராட்சி திமுக பண்றது அரசியல் ஓகே இதுதான் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்றது காரணம் தான் எதுங்க சாருங்க பாருங்க ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால நிகழ்ந்த நிகழ்வு அந்த அகழ்வாயுல கண்டிக்கப்பட்டது அந்த பொருட்களை மைசூர்ல வந்து ஆறு வருஷம் ஏழு வருஷம் வச்சிருந்தாங்க அதுக்கப்புறம் தான் நம்ம பொசிஷனுக்கு வந்துச்சு இவர் எந்த காலகட்டத்துல அங்க அனுப்புனான்ற அந்த நான் ரிப்போர்ட் படிச்சு பார்த்தேன் அந்த ரிப்போர்ட் மூலமே படிச்சு பார்த்தேன் அதுல வந்து இப்ப நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றவங்க யாரும் அந்த ரிப்போர்ட்டை படிச்சுட்டு ஆர்ப்பாட்டம் பண்றாங்கன்னா எனக்கு தெரியாது நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தெரியும் என்ன நடந்திருக்கு அவன் கேட்குற கேள்வி வந்து ஏதோ தமிழர் நாகரீகம் தொன்மையானது இல்லைன்னு அவன் சொல்லலை மத்திய என்ன கேட்கறாங்கன்னா எப்ப மாநில அரசாங்கம் அஞ்சு ஆய்வுகள் செஞ்சு ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து ரிப்போர்ட் இது பண்ணி அந்த இடத்துல இருந்த நாகரீகத்துல ஃபேக்டரி இருக்கு சார் பிரிக் கெட்டுற ஃபேக்டரி அந்த ஃபேக்டரியை வச்சு அதே திருமங்கலம் தொகுதியில் இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்க திருமணம் தொகுதிக்கு ஒரு ஃபேக்டரி இன்னைக்கு வந்து அலுமினியத்தை செங்கல்ல இணைச்சி பண்ணக்கூடிய தொழில்நுட்பம் அன்னைக்கே சொல்லி தெரிஞ்சிருக்கு அதை பிராண்ட் பண்ணி விற்கிறாங்க அங்க இருக்கிற ஒரு ஃபேக்டரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த இடத்துல அதை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் அந்த அந்த பிரிக் ஆய்வுக்கு அனுப்பியிருக்கோம் இருக்கோம் அந்த பிரிக் அந்த அந்த செங்கல் வந்து என்ன மாதிரி கட்டப்பட்டது என்ன தொழில்நுட்பம் வச்சிருந்தான்னு சொல்லி இவங்க மாதிரி சும்மா அறிக்கை விட்டுட்டு இரும்ப கண்டுபிடிச்சேன் தமிழ்ன்னு சொல்லிட்டு போலாங்க அதுல அலுமினியம் வந்திருக்குன்னா எப்படி அலுமினியத்தை ப்ராசஸ் பண்ணியிருக்கணும் அந்த இடத்துல என்னென்ன தொழில்கள் இருந்தது இது எல்லாத்தையும் ஆய்வறிக்கை கொடுத்துருக்கோம் ஒன்னனுக்கும் இது இது இத்தனை வயசு இது இத்தனை வயசு அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த கீழடியில மனிதர்கள் தமிழில் பேசிக்கொண்டிருந்தார்கள் தமிழில் அழகாக எழுதி கொண்டிருந்தார்கள் அந்த எழுத்து வடிவம் சிந்து வழி சம கண்டுபிடிக்கப்பட்ட அந்த எழுத்துக்களோட ஒத்து போகுது அது என்னென்ன பெயர்கள் இருக்கு இது எல்லாமே நாங்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கோம் ஒரு நூறு வருஷத்துக்குள்ள அதை எஸ்டிமேட் பண்ணியிருக்கோம் அந்த கீழடி நாகரிகம் தமிழன் நாகரீகம் அதுக்கும் தொன்மையானதா இருக்கணும் ஏன்னா அவ அப்ப மொழி வச்சிருந்தானா அன்னைக்கு ஃபேக்டரி நடத்திட்டு அதுக்கு முன்னால எத்தனை வருஷம் முன்னால இருந்திருக்கணும் நீங்க உங்க முடிவு கூட்டிருக்கோம் ஐயாயிரத்தி முன்னூறுனு சொல்றது அதான் காரணம் இவங்க அந்த மாதிரி எதுவுமே கொடுத்த மாதிரி தெரியலையே எனக்கு எனக்கு வந்து அதுல வந்து அந்த ஆய்வு அறிக்கை என்பது மத்திய அரசாங்கம் கேட்ட கேள்வி இதுதான் இதற்கு எப்படி அவர் பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி அவங்க பதில் சொல்லணும் இது வந்து நம்ம செஞ்ச அஞ்சு ஆய்வறிக்கைகளை ஒரு வார்த்தை பேசலையே ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் அவர்களும் டிஆர் பி யாராவது அந்த அஞ்சு அறிக்கை அதாவது கூடியதான் வச்சிருக்கிறீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஒவ்வொரு அறிக்கையும் எடப்பாடியார் வெளியிடப்பட்டது ஒவ்வொன்றுக்கும் டிஜிட்டல் போட்டு உலகம் முழுக்க பரப்பிட்டு இருக்கோம் பாருங்க அதுல யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்களா மத்திய அரசாங்கத்துல இல்ல வேற எந்த அரசாங்கத்திலேயே கேள்வி கேட்டாங்களா இந்த கேரளால அகழ்வாட்சி பண்றவங்க நம்ம அகழ்வா எப்படி பண்றோம்னு பாத்துக்கிறதுக்கு வந்து கத்துட்டு போய் அதை எல்லாத்தையுமே அவன் இப்ப பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க ஓகே இந்த மாதிரி வந்து உலகெங்கும் பேசப்படக்கூடிய ஒரு தொல்லியல் துறையை கட்டமைத்தது அண்ணன் எடப்பாடியார் அதுக்கு பண்டு ஒதுக்கி நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு சாராத ரெண்டு கோடி ஒதுக்கிட்டு இருந்த துறைக்கு வருஷத்துக்கு நூற்றி அஞ்சு கோடி ஒதுக்கணுன்னா என்ன அர்த்தம் இருபத்தி ரெண்டு மடங்கு அதிகமாக வந்து அதுக்கு போட்டு என்ன மாதிரி ஒரு அமைச்சர் முழு நேரம் அதுக்கு போட்டு அந்த துறைக்கு நீங்கள் யார் அமைச்சருனாவது தெரியுமா உங்களுக்கு தொல்லியல் துறைக்கு யாராவது அமைச்சர் தெரியுமா தெரியாது ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு தங்கந்த ஒரு ஆர்வத்தால ஒரு சைட் ஒரு ஒரு அடிஷனலா வச்சிருக்காரு அவருக்கு ஏற்கனவே ரெண்டு பெரிய துறை இருக்கு ஓகே அந்த மாதிரி இல்லாம தமிழ் பண்பாட்டுக்கு தமிழ் கலாச்சாரத்துக்கு தமிழர் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு பிளஸ் வந்து இந்த தொழிலியல் துறைக்கு முழு நேர ஒரு அமைச்சர் ஒரு கல்வி அமைச்சராக இருந்த ஒருத்தருக்கு எனக்கு இந்த துறையை கொடுத்தாங்கல்ல அளவு முக்கியத்துவம் தான் கொடுத்திருக்காங்க கொடுத்தது அதுக்கு பண்ட் ஒதுக்கியிருக்காங்கல்ல இன்னைக்கு அது ஏதாவது பண்ணீங்களா இன்னைக்கு எவ்வளவு சார் பண்டு ஒதுக்குறீங்க கேளுங்க உங்க ஸ்டால்கள் இது இருந்தா சொல்லட்டும் சொல்லிட்டு பேசட்டும் இது வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறதுனுடைய உச்சகட்டம் ஏதோ வந்து பண்ணிட்டு போவாங்க குழந்தைய பெற்று கொடுத்துருவோம் நீங்க பேர் வைப்பீங்க இது என்ன குடும்பம் அத அடுத்தவங்க அடுத்த வீடு காரம்பு பேர் வைக்கிறது குறை இது வந்து யாரு எப்ப ஒரு நிறு ஒரு ஒரு விஷயத்த ஐ ஏஎஸ் ஆபீஸர் ஆறு பேர் வரலாம் அந்த துறைக்கு அமைச்சர் தானே பேசணும் அதனாலதான் எடப்பாடியே என்ன பேச சொல்லியிருக்காரு ஓகே நீங்க வந்து எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை உருவாகணும்னு சொல்லிட்டு நீங்க கேள்வியில போய் நின்றுகிட்டு அமைச்சர் பாண்டியராஜனுக்கு நன்றி அதை விட உதயச்சந்திரன் ஏஏஎஸ் அவர்களுக்கு நன்றினு அங்கிருந்து பேசிட்டு போறீங்க ஓகே இப்ப நாங்க என்ன சொல்லுவோம் எப்ப இது வந்து அரசு அரசு ஒதுக்குற பணம் எடப்பாடியார் அவர்கள் ஒதுக்குற பணம் ஓகே நீங்க என்ன ஒதுக்குனீங்கன்னு சொல்லுங்க நான் இது வந்து செஞ்சிருக்கேன்னு சொல்லுங்க இரும்பு வந்து தமிழன் கண்டுபிடித்தான் என்பது எவ்வளவு முக்கியமான ஆராய்ச்சியோ அதை விட முக்கியமான ஆராய்ச்சி உலகத்திலேயே முதல்ல மனிதன் நடமாடிய இடம் பற்றப்பெரும்புன்றது நீங்க அந்த பற்றப்பெரும்புரை விட்டுட்டீங்க ஏன் அது வந்து அதுல விவரம் இல்லையா அஞ்சா அஞ்சு அஞ்சு கட்ட ஆய்வு ஆய்வு பண்ணிருக்கோம் ஏன்னா பற்றப்பெரும்பு வந்து நார்த்து தமிழ்நாடு வந்துருச்சு உங்களுக்கு வந்து தென் தமிழ்நாடு முக்கியம் வைகை வைகை என்று எப்படிங்க ஏன் எல்லாம் முக்கியம் இல்லையா தென்பண்ணையாறு முக்கியம் இல்லையா அந்த இடத்துல நாகரிகம் இல்லையா தமிழன் நாகரிகம் எல்லா நதிகளையும் சார்ந்து இருந்திருக்கு நதிகளே இல்லாத கடல் சார்ந்தும் இருந்திருக்கு நம்ம நாகரிகம் ஆழ்கடல்ல ரிசர்ச் பண்றதுக்கு அஞ்சு கோடி ஒதுக்கியது அண்ணன் எடப்பாடியாருடைய அரசு நீங்க பூம்புகார் பூம்புகார்ன்னு சொல்றீங்க இன்னைக்கு பூம்புகாரில் கலைஞர் வந்து அதுக்கு பேனா வச்சு வசனம் எழுதுவாரு ஆனால் பூம்புகாரில் அகழ்வாராட்சி முதல்ல போட்டது புரட்சி தலைவர் காலத்துல அதை யாரும் மறந்துடாதீங்க எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது புரட்சித்தலைவர் பொறுப்படுத்ததுக்கு அப்புறம் வந்த அகழ்வாய்வு தான் பூம்புகார் அகழ்வாய்வு இது மாதிரி ஒன்னும் நான் சொல்ல முடியும் உங்களுக்கு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருக்கேன் ரொம்ப நேரம் எழுதி கூடாதுன்னு சொல்லியிருக்காருல தந்திருக்கிறேன் என்ன கண்டுபிடித்தோம் எத்தனை பொருட்கள் கண்டுபிடித்தோம் அதை எங்க காட்சிப்படுத்தினோம் அதை எப்படி வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நீங்க வந்து கீழடி என் தாய்மடின்னு எடப்பாடியா சொல்வதற்கு உரிமை இல்லாமல் யாருக்கு சொல்ல உரிமை இருக்கிறது உரிமையா கேட்கறேன் நான் அமெரிக்கால இருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் இருக்கிற தமிழர்கள் ஆறாயிரம் பேர் இருந்த இடத்துல கீழடியை காட்சிப்படுத்தியது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் வேற ஏதாவது அது இங்க பொதுச் செயலாளர் முடிவெடுப்பாருங்க ஏன்னா இது இந்த ஆர்ப்பாட்டமே எந்த அளவுக்கு கேலிக்குறியாக மக்கள் பார்க்கறாங்கன்றது உங்களுக்கே தெரியும் அதனால வந்து இதுக்கு எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம்னு அங்க பண்ணனும் அவசியம் கிடையாது மக்கள் மனதுல நீங்க கொண்டு போய் சேரு நன்றி தேங்க் யூ அதெல்லாம் தந்துடுறோம் எல்லாருக்கும் காட்டுறோம் மாதிரியா அவர் முதல்ல ஒதுக்கிய பணம் இது இடம் மாறு எவ்வளவு பணம் ஒதுக்குனாருன்றது அது போல அதான் அவங்க